இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட்ல இந்திய வீரர் ரிஷப் பண்ட்டுக்கு படுகாயமடைந்திருக்கு. அதாவது அவர் 48 பந்துகள்ல 2 பவுண்டரி ஒரு சிக்ஸருடன் 37 ரன்கள் எடுத்திருந்த பொழுது கிறிஸ் வோக்ஸ் பந்தை ரிவர்ஸ் ஷாட் ஆட முயன்றிருக்காரு. அப்போது பாத்தீங்கன்னா புல்லராக போடப்பட்ட அந்த பந்து ரிஷப் பண்டுடைய வலது காலில் ஷூவுக்கு மேல நேரடியாக தாக்கியது. இதனால் அவர் வலியால கதறி துடித்திருக்காரு. உடனடியாக ஷூவை கழட்டி பார்த்தபோது காலில் கடுமையாக வீங்கியிருந்தது. மேலும் காலில் இருந்து ரத்தமுமே கொட்டியது. இதனால ரிஷப் பண்ட் வலியால அலறி துடித்திருந்தாரு. உடனடியாக இந்திய அணியுடைய பிசியோ வந்து பார்த்தாரு. ஆனாலுமே வலியால துடித்த ரிஷப் பண்டால காலை தரையில கூட வைக்க முடியல. அவரால நடக்க முடியாத நிலையில கோல்ஃப் வண்டி ஆம்புலன்ஸ் மைதானத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டு அதன் மூலம் தான் ரிஷப் பண்ட் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டாரு. இதனால அவருக்கு பதிலாக ஜடேஜா களமிறங்கினாரு. ரிஷப் பண்ட்டுக்கு கடுமையான காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதனால தான் அவரால் களத்துல காலை ஊன்றி கூட நடக்க முடியல. ஆகையால இந்த டெஸ்ட்ல பண்ட் இனிமேல் மீண்டும் பேட்டிங் செய்வது சந்தேகம்தான் அப்படின்னு பலருமே பேசிட்டு இருந்தாங்க. சோ அவருக்கு பதிலாக துருவ் ஜூரல் அவர்கள் களமிறங்குவாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே பண்ட்டுக்கு தற்போது பட்டுள்ள அடி மிகப்பெரிய அளவுல இருக்கா. இந்த டெஸ்ட் சீரிஸ் முழுக்கவே அவர் விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இனி வர ஒரு சில சீரியஸ்கள்ல பண்ட்டுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படின்ற தகவலுமே வைரலாகிட்டு இருக்கு. இந்த தகவலை இந்திய அணியுடைய ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் அவர்களே தெரிவித்திருக்காரு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.